சிறப்பு விருந்தினர்களை மரியாதை செய்யும் நிகழ்வு. இன்று பொள்ளாச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி ஐ ஏ எஸ் அவர்கள் மரியாதை செய்வார்கள். பொள்ளாச்சியின் தனிச்சிறப்பான தென்னை பொருட்கள் கொண்டு கை வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட நினைவு பரிசு நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மதிப்பிற்குரிய கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி ஐ ஏ எஸ் அவர்களும் கோயமுத்தூர் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா அவர்களும் மரியாதை செய்வார்கள். உலகின் பல்லுயிர் பெருக்கம் உள்ள முப்பத்து நான்கு பாரம்பரியமிக்க முக்கிய இடங்களில் ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கு வாழக்கூடிய அரிய வகை உயிரினங்கள் குறித்த புகைப்படம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சிறப்பு விருந்தினர்களை மரியாதை செய்யும் நிகழ்வு. இன்று பொள்ளாச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி ஐ ஏ எஸ் அவர்கள் மரியாதை செய்வார்கள். பொள்ளாச்சியின் தனிச்சிறப்பான தென்னை பொருட்கள் கொண்டு கை வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட நினைவு பரிசு நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மதிப்பிற்குரிய கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி ஐ ஏ எஸ் அவர்களும் கோயமுத்தூர் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா அவர்களும் மரியாதை செய்வார்கள். உலகின் பல்லுயிர் பெருக்கம் உள்ள முப்பத்து நான்கு பாரம்பரியமிக்க முக்கிய இடங்களில் ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கு வாழக்கூடிய அரிய வகை உயிரினங்கள் குறித்த புகைப்படம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.